வரலாற்று சிறப்புமிக்க இந்த நிகழ்வுக்கு வரவேற்புரையாற்றி அமர்ந்திருக்கின்ற மாநகராட்சியுடைய உறுப்பினரும் கல்விக்குழுவினுடைய தலைவருமான மரியாதைக்குரிய அன்பு சகோதரர் ஸ்ரீதர் அவர்களே, இங்கே சிறப்புரையாற்ற வருகை புரிந்திருக்கின்ற நம்முடைய ஆசிரியர் மனசு திட்டத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர் மரியாதைக்கும் போற்றுதலுக்குரிய அன்பு சகோதரர் திரு சிகரம் சதீஷ்குமார் அவர்களே, மற்றும் எனக்கு முன்னாலே பேசி வந்திருக்கின்ற முன்னிலை பொறுப்பு வகித்து பல கருத்துக்களை பேசி அமர்ந்திருக்கின்ற நம்முடைய முதன்மை கல்வி அலுவலர் மரியாதைக்குரிய உயர் திரு முன்ராஜ் அவர்களே, மற்றும் மாவட்ட கல்வி அலுவலர் கோபாலப்பா அவர்களே, மாவட்ட கல்வி அலுவலர் திருமதி மரியாதைக்குரிய ரமாதேவி அவர்களே, மற்றும் மண்டல குழு தலைவர் ரவி அவர்களே, மற்றும் எங்கள் நிலைக்குழு தலைவர்கள், சுகாதார குழுவுடைய தலைவர் மரியாதைக்குரிய அன்பு சகோதரர் NS Madhesan அவர்களே, மரியாதைக்குரிய என்னுடைய டேக்ஸ் கமிட்டியினுடைய தலைவர் மரியாதைக்குரிய அண்ணன் சென்னீரப்பா அவர்களே, மற்றும் பணிகள் குழுவினுடைய தலைவர் மரியாதைக்குரிய அக்கா இந்திராணி அவர்களே, கணக்குகள் குழு தலைவர் மரியாதைக்குரிய அன்பு சகோதரி பார்வதி அவர்களே, மற்றும் கல்விக்குழுவினுடைய உறுப்பினர்கள், மாநகராட்சியுடைய மாமன்ற உறுப்பினர்கள் மரியாதைக்குரிய தேவி அவர்களே, சிவராம் அவர்களே, யசஸ்வி அவர்களே, மற்றும் மேடையில் இருக்கின்ற எங்களுடைய மாமன்ற உறுப்பினர்கள் ஆஞ்சப்ப அவர்களே, மாதேஷ் அவர்களே, மோசின் தாஜ் அவர்களே, அன்பு சகோதரி பாகியலட்சுமி அவர்களே, இறுதியாக நன்றியுரையாற்ற இருக்கின்ற மரியாதைக்குரிய சசிதேவ் அவர்களே, மற்றும் இந்த விழாவினை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற நம்முடைய கல்வித்துறை சார்ந்த பல்வேறு அலுவலர் பெருமக்களே, இருபால் தலைமை ஆசிரியர்களே, ஆசிரியர் பெருமக்களே, பத்திரிகை துறை சார்ந்தவர்களே, ஊடகத்துறை சார்ந்தவர்களே, இந்த விழாவினை சிறப்பாக ஏற்பாடு செய்த நம்முடைய கல்விக்குழுவை சார்ந்த அனைத்து நிர்வாகிகளுக்கும் ஒசூர் மாநகராட்சியின் சார்பாக என்னுடைய மாலை வணக்கத்தையும் பாராட்டுதலையும் இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். பொதுவாகவே இது போன்ற நிகழ்வுகள் எல்லாம் நாங்கள் பொறுப்பேற்ற 3 ஆண்டுகள் ஆகியிருந்தாலும் கூட நாங்கள் இது போன்ற நிகழ்வுகள் எல்லாம் இதுவரைக்கும் நடத்தியதில்லை. அதிலும் குறிப்பாக நம்முடைய கல்விக்குழுவினுடைய தலைவர் ஸ்ரீதர் அவர்கள் கடந்த வாரம் இது போன்ற நிகழ்ச்சியை நாம் நடத்த வேண்டும், கண்டிப்பாக ஆசிரியர்களை பாராட்டுகின்ற ஒரு நிகழ்வு நடத்த வேண்டும் என்று நாங்கள் கல்விக்குழுவின் சார்பாக முடிவெடுத்துள்ளோம். அதற்கு கண்டிப்பாக நீங்கள் அனைவரும் வந்து கௌரவிக்க வேண்டும், ஆசிரியர்களை கௌரவிக்க வேண்டும் என்று சொன்ன பொழுது கண்டிப்பாக நம்முடைய மாநகராட்சி சார்பாக இது போன்ற நிகழ்வுகள் எல்லாம் நாமும் நடத்த வேண்டும் என்று சொன்னால் மற்ற மாநகராட்சிகளுக்கு மற்றவர்களுக்கு எடுத்துக்காட்டாக முன்னுதாரணமாக நாம் இருக்க வேண்டும் என்ற ஒரு நல்லெண்ணத்தோடு இந்த நிகழ்வை நடத்திய உங்கள் அத்தனை பேரும் மீண்டும் நான் மாநகராட்சி சார்பாக பாராட்டுகின்றேன். ஏனென்று சொன்னால் இன்றைய காலகட்டம் உங்களுக்கு அனைவருக்கும் தெரியும். ஒரு ஆசிரியர்களானாலும் சரி எப்படி மாணவர்களை கையாள வேண்டும் என்பது எவ்வளவு கடினமான ஒரு விஷயம் என்பதை இங்கே இருக்கின்ற அத்தனை பேருக்கும் தெரியும். ஒரு காலத்துல எல்லாம் ஆசிரியர்கள் வருகிறார் என்று சொன்னால் நாங்கெல்லாம் ஒரு சினிமாக்கு எங்கேயாவது போயிட்டு இருப்போம். அந்த சினிமா தியேட்டருக்கு ஏதாவது ஆசிரியர் அவங்க குடும்பத்தோட ஏதாவது வந்தால் நாங்கள் அந்த சினிமா தியேட்டர் வெளில ஓடி வந்துடுவோம், எங்கள் வாத்தியார் வந்திருக்காரு. அன்றைக்கு இருந்த காலகட்டங்கள்லாம் போய் இன்றைக்கெல்லாம் பார்த்தா ஆசிரியர்கள் பள்ளி குழந்தைகளுக்கு பாடம் எடுப்பதே ஒரு கடினமான சவாலான ஒரு விஷயமாக இருக்கின்றது. பல்வேறு கல்வித்துறையை பொறுத்த வரைக்கும் பல்வேறு பரிணாம வளர்ச்சி இன்றைக்கு கல்வித்துறை அடைந்திருந்தாலும் கூட இன்றைக்கு நல்ல சமுதாயம் உருவாக்குவது மொத்தமும் இந்த ஆசிரியர்கள் கையில் தான் இருக்குது என்பதற்கு பல்வேறு உதாரணங்களை சொல்லலாம். நம்முடைய சாக்ரட்டிஸுடைய மாணவர் பிளாட்டோ அவர்கள், அவருடைய மாணவர் அரிஸ்டாட்டில் அவர்கள். அரிஸ்டாட்டிலுடைய மாணவராக இருந்தவர் தான் நம்முடைய உலகெங்கும் தன்னுடைய குடையின் கீழ் ஆட்சிக்கு கொண்டு வந்த ஒரு மாபெரும் வீரர் அலெக்சாண்டர் அவர்கள். அந்த அலெக்சாண்டர் அவர்களை பார்த்து எப்படி உன்னால் இதெல்லாம் முடிந்தது, எப்படி நீ சாதித்தாய் என்று கேட்கின்ற பொழுது அந்த மாவீரன் அலெக்சாண்டர் சொன்னாராம், என்னை இந்த உலகிற்கு அறிமுகம் செய்தது பெற்றோர்கள், இந்த உலகை ஆளுகின்ற ஒரு அறிவையும் ஆற்றலையும் எனக்கு கற்றுத்தந்தது என்னுடைய ஆசிரியர் அரிஸ்டாட்டில் என்று சொன்னது இந்த இடத்துல நான் நினைவு கூற விரும்புகின்றேன். இதை ஏன் இங்கே சொல்லுகிறேன் என்று சொன்னால், கிட்டத்தட்ட ஒரு உயர்ந்த நிலைக்கு சென்ற அவர்கள் எல்லாம் ஒரு நல்ல இடத்துக்கு சென்றவர்கள் எல்லாம் ஒரு ஆய்விலே அவர் ஆய்வு செய்து பார்க்கின்ற பொழுது அந்த இடத்திலே 10 பேரை பேட்டி கண்ட போது 10 பேரிடம் கேட்டபொழுது அதிலே 8 பேர் உங்கள் இந்த இடத்திற்கு நீங்கள் உயர்வதற்கு யார் காரணம் என்று சொன்னால் அவர்கள் நா கூசாமல் சொல்கிறார்கள், நான் இந்த இடத்திற்கு வருவதற்கு என்னுடைய ஆசிரியர் காரணம் என்று சொல்கிறார். ஆக ஒரு நல்ல சமுதாயத்தை இன்றைக்கு உலகத்திலே படைக்கக்கூடியவர்கள், நல்ல சமுதாயத்தை உருவாக்கக்கூடியவர்கள் எல்லாம் நீங்கள் ஆசிரியர்கள். அப்பேற்பட்ட ஆசிரியர்களுக்கு பாராட்டு விழா எடுப்பது என்பது தவறில்லை. பெருமையாக நினைக்கின்றோம். உங்களை பாராட்டுகின்ற ஒரு நிகழ்விலே நாங்கள் பங்கெடுப்பதிலே நாங்கள் பெருமையாக நினைக்கின்றோம்.
ஆக இப்படி ஆசிரியர்களை பற்றி, நம் ஆசிரியர்கள் பெருமைகளை பற்றி நாம் பல்வேறு விதமாக சொல்லலாம். இப்பொழுது கூட ஒரு சமீபத்தில் ஒரு கதையை படித்தேன், ஒரு ஜப்பானிய கதை. அந்த கதையிலே அந்த கிராமத்திலே இருக்கின்ற பொழுது, கிராமத்தில் இருக்கின்ற ஒரு தாய் அங்கே எப்போ பார்த்தாலும் வந்து மாலை நேரங்களில் சில நேரங்களில் வந்து கொள்ளையர்கள் வந்து இராணுவ வீரர்கள் உடையில வந்து கொள்ளையடிப்பது சகஜம். அங்கே கொள்ளையடித்து செல்வார்கள். அப்படி கொள்ளையடித்து செல்கின்ற பொழுது ஒரு நாள் ஒரு தாய் வந்து ஒரு வாசல்ல ரெண்டு குழந்தைகளுக்கு உணவு ஊட்டி கொண்டிருந்தார். அந்த நேரத்தில் கொள்ளையர்கள் வருகிறார்கள். அந்த கொள்ளையர்களிடம் தப்பிக்கின்ற அந்த தாய் என்ன செய்யறான்னு பார்த்தா, திடீர்னு ஒரு குழந்தை அங்கேயே விட்டுட்டு ஒரு குழந்தை தூக்கிட்டு ஓடி போயிடுது. அப்போ அங்கே வந்த கொள்ளையர்கள் அந்த குழந்தையை கொன்று அங்கே இருக்கின்றவற்றம் கொள்ளையடித்து போகிற வழியில எல்லாரும் கொள்ளையடித்து செல்கிறார்கள். அப்போ இந்த ஒளிந்திருந்த தாய் ஓடி வந்து அந்த குழந்தையை பார்த்து அழுகிறார்கள். அப்போ அங்கே ஊர்க்காரங்களாம் வந்து ஏமா இப்படி செஞ்சிட்டீங்க, எப்படி ஒரு குழந்தை மட்டும் விட்டு ஒரு குழந்தையை எடுத்துட்டு ஓடிட்டா, ஒரு குழந்தை மட்டும் தான் எடுத்துட்டு ஓட முடியும் அந்த அம்மானால, ஆனால் ஒரு குழந்தை விட்டுட்டு போகிறது. அப்போது அந்த தாய் சொன்னால், நான் விட்டுட்டு செல்வது என்னுடைய குழந்தை, நான் எடுத்து சென்றது என்னுடைய பக்கத்து வீட்டு குழந்தை என்று சொன்னால் நான் ஒரு ஆசிரியை, அந்த குழந்தை என்னை நம்பி இருக்கிறது, அந்த குழந்தையை காப்பாற்ற வேண்டிய கடமை ஆசிரியையாக எனக்கு இருக்கிறது என்று சொன்னால், இதுதான் ஆசிரியருடைய கடமை. இப்படிப்பட்ட ஒரு கடமை படைத்தவர்கள் தான் ஆசிரியர்கள், இப்படிப்பட்ட ஒரு உள்ளம் படைத்தவர்கள் தான் ஆசிரியர்கள். ஆக ஆசிரியர்களுக்கு என்று ஒரு தனித்துவம் உண்டு. ஏனென்று சொன்னால் ஆசிரியர் வந்து பல்வேறு சமுதாயத்தை இன்றைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒழுக்கமான சமுதாயத்தை உருவாக்க வேண்டும் என்று சொன்னால் உங்கள் கையில் தான் இருக்கின்றது. இன்றைக்கு ஆசிரியர்கள் மட்டும் இல்லை என்று சொன்னால், நீங்கள் நம்மளுடைய ஸ்ரீதர் அவர்கள் பேசுகின்ற பொழுது அவர் சொன்னார், நம்முடைய பள்ளி கல்வியுடைய அரசு ஆசிரியர்கள் எல்லாம் எப்படியெல்லாம் தேர்ச்சி பெற்று வருகிறார்கள், என்ன திறமைகள் படைத்தவர்கள் என்பது இங்கே இருக்கின்ற அத்தனை பேருக்கும் தெரியும். ஆக ஆசிரியர்களாக நீங்கள் இன்னும் பல நல்ல சமுதாயத்தை உருவாக்க வேண்டும். அதற்கு உங்களுக்கு எல்லாம் நாங்களும் உறுதுணையாக இருக்கின்றோம். நம்முடைய அரசு கூட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இன்றைக்கு பல்வேறு புதுமைகளை கல்வியில கொண்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். அதிக நிதியை தருவது நம்முடைய அரசு. ஆக அதற்கு நம்முடைய அரசு அதிக நிதிகளை தருகிறது. அதை முறையாக நம்முடைய கல்வி அமைச்சர் எந்தெந்த கல்விக்கு என்னென்ன தேவை, எந்தெந்த திட்டங்களை கொண்டு வந்தால் இந்த சமுதாயம் முன்னேறும் என்று பல்வேறு திட்டங்களை, இல்லம் தேடி கல்வி, இப்படிப்பட்ட திட்டங்களை எல்லாம் இன்றைக்கு வேலை நாடுகள் எல்லாம் நம்மை பார்த்து பேசுகின்ற அளவுக்கு, நம்மை பார்த்து அவர்கள் பின்பற்றுகின்ற அளவிற்கு நம்முடைய கல்வி முறை மாறி இருக்கிறது. இன்றைக்கு உயர்கல்வியிலே தமிழகம் முதலிடத்திலே இருக்கிறது என்று சொன்னால் மாண்புமிகு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தான் காரணம். அப்படி பல்வேறு புதுமைகளை நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் கொண்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். நீங்களும் அவர்களுக்கெல்லாம் உறுதுணையாக இருக்க வேண்டும். ஆக நம்முடைய மாணவ செல்வங்கள் நல்லா படிப்பதற்கு என்றைக்கும் நீங்கள் உறுதுணையாக இருக்கிறீர்கள். அதே மாதிரி நம்முடைய ஸ்ரீதர் கூட நேற்றைக்கு நம்முடைய கல்வி அமைச்சரிடம் விருதை வாங்கி வந்திருக்கிறார். அவரை இந்த நேரத்திலே நான் பாராட்ட கடமைப்பட்டிருக்கின்றேன். ஏன்னு சொன்னால் ஒரு விருது என்பது வாங்குவது, அதாவது அவர் வாங்கியிருக்கிற விருது பார்த்தீங்கன்னா அவருடைய அந்த பள்ளியிலே வந்து அவர் வந்து ஒரு பிடிஏவா இருக்கார் ஜூஜோடி. அந்த பிடிஏல இப்போ கூட சொன்னார், 4.5 கோடி ரூபாய் வந்து கிட்டத்தட்ட எங்களுடைய கல்விக்கு எங்களுடைய பள்ளிக்கு வாங்கியிருக்கிறது சொன்னால் மிகவும் பாராட்டக்கூடிய விஷயம். இது எங்களுக்கு அனைவருக்கும் ஒரு அவருடைய சொல்லு மிகவும் மனதிலே ஏற்றதாக இருக்கின்றது. ஆக அப்பேற்பட்ட ஒரு நம்முடைய கல்விக்குழு தலைவர் இருக்கிறார். ஆக இந்த பாராட்டுகள் என்பது இன்றையோடு நின்று விடாது, தொடர்ந்து நாங்கள் பாராட்டு விழாவிலே பங்கெடுப்போம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல ஒரு எங்களுக்கு இது போல கலையரங்கம் கட்ட வேண்டும் என்று சொன்னால் நாங்கள் உள்ள வரும்போதே எங்களுடைய கமிட்டி சேர்மன் நண்பர் என் எஸ் மாதேஷன் கூட சொன்னார், இந்த மாதிரி நாமளும் ஒன்று செய்யணும் என்று சொன்னார். ஆக அந்த அளவிற்கு எங்களுக்கும் ஆசைகள் இருக்கிறது. எங்களுக்கு தேவையான நிதியுதவிகள் இல்லை இருந்தாலும் கண்டிப்பாக நாங்கள் செய்வோம் என்று சொல்லி அன்னச்சத்திரம் 1000 வைத்தல், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அன்னச்சத்திரம் 1000 வைத்தல், ஆலயம் 10,000 நாட்கள், பின்னருள்ள தர்மங்கள் யாவும் பேர் விளங்கி ஒளிர நிறுத்தல் என்ற அன்னையாயினும் புண்ணியம் கோடி என்று அங்கே ஒரு ஏழைக்கு எழுத்தறித்தல் என்று பாரதியார் சொன்னது இந்த இடத்திலே நாங்கள் நினைவு கூறி உங்களுடைய பணிகள் அந்த வழியிலே தொடர வேண்டும். தொடர்ந்து இது போன்ற நல்ல சமூகத்தை உருவாக்கிற உங்கள் அனைவருடைய ஒத்துழைப்பு தேவை என்று சொன்னால் இன்றைக்கு மாணவர்கள் எல்லாம் முன்ன மாதிரி எல்லாம் கிடையாது. இன்றைக்கு எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மாணவரை பார்த்து இன்றைக்கு ஆசிரியர்கள் தயங்கி நிற்கின்ற ஒரு சூழல் இருக்கின்றது. அதையெல்லாம் கண்டிப்பாக நீங்கள் மாற்றித் தர வேண்டும், மாறும் என்ற நம்பிக்கை இருக்கின்றது. அதே மாதிரி நீங்கள் அந்த மாணவர் பார்த்தீங்கன்னா நிறைய பொது அறிவுகளை எல்லாம் நீங்கள் உருவாக்கி தர வேண்டும். உதாரணத்திற்கு எங்களுடைய மாநகராட்சியில் இருக்கின்ற நீங்க அந்த ஒரு குப்பை போடுவது அது போன்ற விழிப்புணர்வுகள் எல்லாம் அவர்கள் ஏற்படுத்த வேண்டும். நீரை, குடிநீரை அதை சிக்கனமாக பயன்படுத்துவது, குப்பைகளை பொது இடங்களில் கொட்டாமல் இருப்பது, இது போன்ற அவர்களுக்கு பொது அறிவுகளையும் நீங்கள் வளர்த்திட வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறேன். இதை ஏன் நான் சொல்கிறேன் என்று சொன்னால், ஒரு மாணவன் படித்து பெரியாளாகிறான். பெரியாளான பிறகு அவர் ஒரு வேலைக்கு செல்கிறார். அந்த வேலைக்கு சென்ற பொழுது தன்னுடைய ஆசிரியரை அந்த இடத்திலே சந்திக்கின்றார். அந்த ஆசிரியரை சந்திக்கின்ற பொழுது அந்த ஆசிரியரிடம் அவர் போய் அந்த மாணவர் வந்து தன்னை அறிமுகப்படுத்திக் கொண்டு, நான் உங்கள் பள்ளியினுடைய மாணவன், உங்கள் பள்ளியில தான் படித்தேன் என்று சொல்கின்ற பொழுது அந்த ஆசிரியர் சொல்கிறார், நான் எனக்கு நினைவில்லை என்று சொல்கிறார். இல்லை, 10ஆம் வகுப்பு நான் உங்களிடம் தான் படித்தேன் என்று சொல்லும்போது, இல்லை நிச்சயமாக எனக்கு நினைவில்லை என்று சொல்கிறார். அப்போ அந்த பொதுவாக வந்து ஆசிரியருக்கும் மாணவருக்கும் ஏதாவது ஒரு சம்பந்தம் இருக்கும், ஏதாவது ஒரு சின்ன ஒரு சம்பந்தம். சார் இது நான் பண்ண ஞாபகம் இருக்குங்களா, இந்த ஒரு சேட்டை பண்ணேன், இல்லை இந்த மாதிரி நீங்கள் என்ன பனிஷ் பண்ணீங்க ஞாபகம் இருக்குங்களான்னு சொல்லும்போது கண்டிப்பாக அந்த ஆசிரியருக்கு அந்த மாணவனை ஞாபகம் வரும். அந்த மாணவன் மனதில் நினைத்து அந்த ஆசிரியரிடம் சொல்கிறான், சார் என் பக்கத்தில் இருக்கிற ஒரு மாணவன் ஒரு விலையுயர்ந்த வாட்ச் கட்டிட்டு வந்தான். அந்த வாட்ச் அவர் கை கழுவ போகும்போது அங்கே வச்சுட்டு போனார், அதை நான் எடுத்துட்டேன். அதை நான் எடுத்துட்டு ஜோபில் வச்சுட்டு ஆசைக்கு நான் எடுத்துட்டேன். ஆனால் அப்போ நீங்கள் அந்த மாணவன் வந்து உங்ககிட்ட வந்து புகார் சொன்னப்போ நீங்க சொன்னீங்க, சரி நீங்க யாரும் கிளாஸ் விட்டு போகாதீங்க, எல்லாம் கண்ணை மூடி இருக்க கண்ணை மூடி லைனை நில்லுங்கன்னு சொன்னீங்க. அப்போ நிற்கும்போது என்னுடைய பாக்கெட்ல அந்த வாட்ச் இருந்தது. அந்த வாட்சை எடுத்துட்டு நீங்க அந்த மாணவனை கூப்பிட்டு அந்த மாணவன் கிட்ட கொடுத்தீங்க. அந்த மாணவன் கேட்டான், இந்த கைகடிகாரத்தை யார் எடுத்ததுன்னு கேட்டால், அது உனக்கு தேவையில்லை, நான் நீ வைத்துக்கொள் என்று கொடுத்து விட்டீர்கள். ஆனால் உங்களை பார்க்கின்ற போதெல்லாம் எனக்கு குற்ற உணர்வு இருந்தது. என்று சொன்னால் என்னுடைய ஆசிரியர்கிட்ட நான் இந்த மாதிரி ஒரு தவறு செய்து மாட்டி விட்டேன் என்று சொல்லி எனக்கு ஒரு குற்ற உணர்வு இருந்தது. இந்த பல நேரங்களில் நான் நீங்கள் கேட்பீர்கள் என்று நினைத்தேன், நான் கேட்கவே இல்லை. ஆனால் அந்த மாணவன் சொல்கின்றான், அப்போ இப்போ நீ என்ன செய்யணும், நானும் உங்களை மாதிரி ஒரு ஆசிரியராக இருக்கின்றேன், நான் ஆசிரியராக பணிபுரிந்து வருகின்றேன் என்று சொல்கிறார். அப்பொழுது அந்த மாணவன் அந்த ஆசிரியரிடம் கேட்கின்றார், இதெல்லாம் சொன்ன உங்களுக்கு ஞாபகம் இல்லை? கண்டிப்பாக எனக்கு ஞாபகம் இல்லை. எப்படி சார் நான் இந்த மாதிரி ஒரு நிகழ்வு நடந்தது உங்களுக்கு எப்படி ஞாபகம் இல்லை என்ற போது அந்த ஆசிரியர் சொல்கிறார், உங்கள் பாக்கெட்டிலே கை விட்டு எடுக்கின்ற போது நானும் கண்ணை மூடிக்கொண்டுதான் இருந்தேன். இதை செய்கின்ற பொழுது யார் இந்த தவறை செய்தார் என்று எனக்கு தெரியக்கூடாது என்று நானும் கண்ணை மூடி இருந்தேன் என்று சொன்னாராம். அப்போது அவர் கண் கலங்கி நின்றாராம். இது ஏன் சொல்கிறேன் என்று சொன்னால், ஒரு ஆசிரியர் பாடங்களை நடத்துவது மட்டும் நம்முடைய கடமை இல்லை, ஒரு நல்ல ஒழுக்கத்தையும் நல்ல கல்வியையும், கல்வியை மட்டுமல்ல நல்ல ஒழுக்கத்தையும் நல்ல பண்பையும் கற்றுத்தருவதும் நம்முடைய கடமை என்று சொல்லி நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.